ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எலுமிச்சை பழத்தை வச்சு ஒரு 7 டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டிப் நம்பர் 1 பார்க்கலாம். உங்கள் வீட்டில் நிறைய எலுமிச்சை பழம் இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரி ரெண்டாக கட் பண்ணி நல்லா புழிஞ்சு வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் உள்ள விதைகள்லாம் வடிகட்டி இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. உங்கள் வீட்டில் கிளாஸ் பாட்டில் இல்லை வேறு ஏதாவது பாட்டில் இருந்துச்சுன்னா அதில் ஊற்றி நல்லா மூடி போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இந்த மாதிரி செய்யும் போது 15 நாள் ஆனாலும் அது கெட்டு போகாமல் இருக்கும். உங்களுக்கு எப்போல்லாம் லெமன் தேவையோ அதை வந்து நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம கெட்டு போகாமல் இருக்க தான் உப்பு ஆட் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. டிப் நம்பர் 2 பார்க்கலாம். நம்ம எலுமிச்சை பழத்தோடைய தோலை வந்து எப்போவுமே தூக்கி போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை வேஸ்ட் ஆக்காமல் இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு பாட்டில் இருந்துச்சு அப்படின்னா அது ஃபுல்லாக நல்லா தண்ணி ஊற்றி ஃபுல்லாக வச்சுக்கோங்க. அந்த எலுமிச்சை பழம் தோல் இருக்குது இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை வந்து அது உள்ளார நம்ம போட்டுக்கலாம். ஒரு 2 நாள் வரைக்கும் அப்படியே விட்டுட்டு உங்கள் வீட்டு தோட்டத்தில் பூச்செடிகள்லாம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், மல்லியரும்பு, அதுக்கப்புறம் ரோஜாப்பூ செடியெலாம் இருக்கும். அதோடைய வேர்களில் வந்து நீங்கள் இந்த மாதிரி ஊற்றுனீங்கன்னா நல்லா பூ பூக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஒரு உரம் மாதிரி தான். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். தூக்கி போடுற லெமன் தோலில் வந்து இவ்வளோ விஷயம் இருக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பூ வந்து நல்லா பூக்கும். டிப் நம்பர் 3 பார்க்கலாம். நம்ம வந்து சோப்பு லிக்விட்லாம் வந்து ஆன்லைனில் ஆர்ட்ரு போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கேனில் தான் கொடுப்பாங்க. இந்த கேன் வந்து நம்ம யூஸ் பண்ண மாட்டோம், ஏன்னா சோப்பு ஸ்மெல் வரனால நம்ம தூக்கி போட்டுருவோம். கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க. அதில் வந்து எலுமிச்சை பழத்தோடைய தோலை வந்து உள்ளார போட்டுருங்க. 2 நாளைக்கு ஒரு வாட்டி தண்ணி மாற்றி நீங்கள் 1 வீக் வந்து இந்த மாதிரி நீங்கள் செஞ்சீங்கன்னா அதோடைய சோப்பு ஸ்மெல்லாம் இருக்கவே இருக்காது. நம்ம இதில் தண்ணி ஊற்றி வச்சுக்கிட்டு நம்ம குடிக்கக்கூட யூஸ் பண்ணிக்கலாம். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டிப் நம்பர் 4 பார்க்கலாம். நம்ம வந்து முட்டை அவிக்கிற பாத்திரம் வந்து இந்த மாதிரி கரைகளாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதை எப்படி ஈஸியாக க்ளீன் பண்ணுறது அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்க போகிறோம். பாருங்கள் எவ்வளோ அழுக்கு இருக்குன்னு. கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அதில் வந்து லெமனை இந்த மாதிரி புழிஞ்சு விட்டுக்கோங்க. நான் இன்றைக்கி விம் லிக்விட் எடுத்திருக்கேன். உங்கள் வீட்டில் நீங்கள் எந்த லிக்விட் இருந்தாலும் அதை கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கொதிக்க விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதிக்க வச்சுட்டு கொஞ்சமாக இறக்கி வச்சுருங்க. அது ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு 2 லெமனை வந்து நல்லா அந்த பாத்திரத்து உள்ளார போட்டுருங்க. அதோடைய தண்ணியை ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், 2 லெமனை போட்டாச்சு. அதோடைய தோலை போட்டு பாருங்கள். அந்த ஜாமான் கழுவுற நார் இருக்குது இல்லையா, கொஞ்சமாக அதில் தண்ணி தெளித்து நல்லா நல்லா தேய்ச்சி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இருங்க நான் தேய்ச்சிட்டு காட்டுறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ சூப்பராக பாத்திரம் வந்து பளிச்சுன்னு பல பலன்னு சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டிப் நம்பர் 5 பார்க்கலாம்.
நம்ம ஏற்கனவே இந்த லெமன் வச்சுருக்கோம் இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதோடைய தண்ணி இருக்குது அப்படின்னா அதை கீழே தூக்கி ஊற்றாமல் இந்த மாதிரி ஒரு பாட்டிலில் நீங்கள் வச்சுக்கோங்க. நம்ம வந்து எண்ணெய் பாட்டில்லலாம் ஒரே ஆயிலாக இருக்கும், ஆயில் பிசு பிசுப்பாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அதை ஸ்ப்ரே பண்ணி ஒரு காட்டன் துணியால் நல்லா தொடச்சி விட்டிங்கன்னா இது கூட ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேஸ்ட் ஆக்காமல். டிப் நம்பர் 6 பார்க்கலாம். நம்ம வந்து இந்த லெமனை வந்து நல்லா ஒரு பாத்திரத்தில் லெமன் இருக்கு இல்லையா ஃப்ரெண்ட்ஸ், அதை நல்லா புழிஞ்சு விட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து எதுக்காகன்னா நம்ம வந்து சோப்பு லிக்விடு வந்து யூஸ் பண்ணுறதுக்காக தான். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கொதித்ததுக்கப்புறம் ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா லெமன் தோலை வந்து நல்லா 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 பிசைஞ்சு விடுங்க. இங்கே பாருங்கள், நல்லா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னா இப்போ பாருங்கள் தண்ணி எப்படி இருக்குன்னு. அதில் உள்ள அந்த சீடெல்லாம் அந்த விதையெல்லாம் வந்து வடிகட்டிடுங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நீங்கள் வடிகட்டிடுங்க. இது வந்து நம்ம லிக்விடு செய்கிறதுக்காக தான் இதை நம்ம பார்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், அந்த லெமனுடைய தண்ணி இருக்குது இல்லையா, அதில் வந்து பாருங்கள் அந்த லெமன் தண்ணியை நம்ம வச்சுக்குவோம். இந்த மாதிரி ஒரு பாட்டில் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக அதில் அந்த லிக்விடு வந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு அரை பாட்டில் லிக்விட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் வந்து அந்த லெமன் தண்ணியை வந்து ஊற்றிடுங்க. ஊற்றியாச்சு. இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது அந்த லிக்விடு வந்து உங்களுக்கு மிச்சமாகும் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் வீட்டில் நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ நுரைகள் வருதுன்னு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி மீன் வறுத்த அந்த சட்டி இருக்கு இல்லையா, அதை வந்து தேய்ச்சி காட்டுறேன். எவ்வளோ பளிச்சுன்னு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்யும் போது லிக்விட் வந்து மிச்சமாகும். டிப் நம்பர் 7 பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஹோல் போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், அதாவது அடுப்பில் வந்து சூடு காட்டி இந்த மாதிரி ஹோல் போட்டுக்கோங்க. ஒரு லெமன் இருந்துச்சு, அதாவது 3 லெமன் வந்து இந்த மாதிரி நான் லேசாக இந்த மாதிரி புழிஞ்சு வச்சுக்கிறேன். இது எதுக்காகன்னா நம்ம ஃப்ரிட்ஜு வந்து ஓப்பன் பண்ணும்போது அது வந்து ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம எதுக்காக ஓட்டை போடுறோன்னா ஃப்ரிட்ஜில் நம்ம ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது ஃப்ரிட்ஜு வந்து ஒரு மாதிரி பேட் ஸ்மெல் இல்லாமல் நல்ல ஸ்மெல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.